Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கன்னியாகுமரி வள்ளுவருடைய சிலை, ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இந்த மகிமையான ஒரு கண்ணாடி பாலத்தை பார்க்கறதுக்கு நாங்கள் பிரயாணப்படுறோம். இந்த நாளில் நாங்கள் ஃபேமிலியாக வந்து இந்த போட்டில் நாங்கள் போட்டிங் போயிட்டு இருக்கிறோம். ஆமாம், இது பார்த்தீங்கன்னா இந்த கடலை பாருங்கள். ஆண்டவர் வந்து எவ்வளோ வல்லமையுள்ள தேவன், எவ்வளோ மகிமையான ஆண்டவர். ஆமாம், சமுத்திரத்தை உண்டாக்கினவர், வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவர். இங்கே வந்து அரசாங்கத்தில் கலைஞர் காலத்தில் இந்த வள்ளுவருடைய சிலை வந்து கட்டப்பட்டு உருவாக்கப்பட்டது. அதையும் விவேகானந்தருடைய பாறையை வந்து அவங்க வந்து இணைப்பதற்கு ஒரு கண்ணாடி பாலம் போட்டிருக்கிறாங்க. அதான் கண்ணாடி பாலம். இதை நாங்கள் இப்போ போய் டைரெக்டாக அதை பார்க்க போகிறோம், அதை ட்ராவல் பண்ண போகிறோம். இப்போ நாங்கள் வந்து போட்டிங் போயிட்டுருக்குறோம். இது முக்கியமாக வந்து இது இந்த பிரயாணத்துக்கு எங்களுக்கு நல்ல ஏற்பாடு பண்ணணும். எங்களுடைய குடும்பத்தை சார்ந்த கஸ்டம்ஸ் ஆஃபீஸராக இருக்கிற அன்பு சகோதரர் ஜெயராஜ் அவர்களுக்கு நன்றி சொல்கிறோம். அவர்கள் மூலமாகத்தான் இந்த ஏற்பாடுகள் நடைபெற்றது. நாம் இதெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு மனித ஞானத்தினால மனிதன் வந்து இதை பண்ணியிருக்கும் போது தெய்வம் எப்படிப்பட்டவர் அப்படின்னா மகா பெரியவர், மகா வல்லமை உள்ளவர், மகிமையான தெய்வம். இன்னைக்கு சன்ரைஸை பார்க்க முடியாத சூழ்நிலை தான். ஆனால் இன்னைக்கு இந்த போட்டிங் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. இதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்களும் உங்களுக்கு சமயம் கிடைக்கும்போது நீங்களும் வந்து என்ன செய்யுங்க, வந்து நீங்களும் இந்த இதில் நீங்கள் பங்கு பெறலாம். நல்ல சின்ன போட்டு நல்லா எங்கள் பொடி எங்கள் பொடுசுக்கெல்லாம் ட்ராவல் பண்ணுறாங்க. இவர் பாரு ரோஸ் கூட தலையரு, இங்கே தலையரு சூப்பராக இருக்கியா, நல்லா இருக்கு. ஆ போட்டிங் பாருங்க. இப்போ வந்து இப்போ வள்ளுவர் சிலையை பாருங்க, சூப்பராக இருக்கா, நல்லா நேர்த்தியாக இருக்கு. God bless you, God bless you, God bless. உண்மையிலே இதை பார்க்குற பாக்கியம் ஆண்டவர் வந்து இயேசு கிறிஸ்து கொடுத்துருக்கிறாரு. அதுக்காக கர்த்தரை துதிக்கிறேன். Amen. Glory to God. Glory to God. Yes.